இந்த மகாலய அமாவாசை என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, பிரத்யங்கரா தேவினாலே இறந்தவங்களுடைய திதி ஏற்றுக்குவதான். நிறைய பேர் வீட்டில் இடம் போட்டு படம் போட்டு கும்பிட்றாங்க, ஒரு விஷயம். ஆனால் பிரத்யங்கரா தேவின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து முன்ஜென்ம வினை கர்மங்கள் சாபங்கள் தோஷங்கள் நெய்வினைகள் செய்வினைகள் மந்திரமாயமெல்லாம் நீக்கிறது தான் அம்மா. இந்த அம்மாவோட ஹோமத்தில் கலந்தாலே இறந்தவங்களுடைய ஆத்மா இறைவனுக்கு சேரும். அவங்களுக்கு போடுற அந்த ஆகுதின்னு சொல்லுவாங்க. அம்மாவுடைய ஆழத்துக்கு வந்து நீங்கள் வேண்டி ஒரு விளக்கு போட்டாவே போதும், அதை மோட்ச தீபம்னு சொல்லுவாங்க. அதுதான் ஒரு அமாவாசை ஆனால் ஒரு கோயிலில் போய் சிவன் கோயிலில் போய் விளக்கு போடுங்க. நீங்கள் தான் எல்லா சாமியுமே இருக்குது. சிவன் இருக்கார், பெருமாள் இருக்கார், பிரம்மா இருக்கார். அப்போ இங்கே சர்வேஸ்வரர் இருக்காரு. இந்த மாதிரி சகலத்துக்கு அதிபதியானவர் சிவனே இருக்கார். முதல் அமாவாசைக்கு வந்தால் அமாவாசை கோயிலில் போனால் முதல் விளக்கு போடணும். ஒவ்வொரு இல்லத்திலையும் எங்கள் வீட்டில் இருள் நீங்கி ஒளி பிறக்கணும். எப்படி ஜோதியாக இருக்கோ எங்கள் இல்லம் இருக்கும்போது தான் அம்பாளுக்கு வந்து தீபத்தை ஏற்றுறோம். இப்போ தான் கல் விக்கிரகங்கள், சிலைகள், சிமெண்ட் சிலைகள், உயரமான சிலையெல்லாம் கட்டுறோம். அப்போ அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா சிற்பங்கள் கல் செஞ்சாலும் அந்த உடைய ஜோதி தான், விளக்கு தான் கடவுளாக தான் நினைப்பாங்க. விளக்குல வந்து எல்லா கடவுளுமே இருக்கிறாங்க. குலதெய்வம் இருக்குது, இஷ்ட தெய்வம் இருக்குது, சத்தவங்க இருக்காங்க, ஆத்மா இருக்குது. அந்த ஜோதி விளக்குனாவே ஜோ இறைவன் அப்படின்னு சொல்லி பெரியவங்க எல்லாம் வழிபட்டாங்க ஜோதியை. அப்புறம் நாளடைவில் மக்கள்லாம் சிலைகள் நிறையா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் முதல் அமாவாசை ஒரு பௌர்ணமி போனாலே ஒரு ஆலயத்தில் ட்ரே வச்சுருங்க கண்ணே, வள்ளி அந்த ட்ரே தூக்கி வை பின்னால் மரத்துக்கு பின்னால் பிறகு ட்ரே இருக்க கொண்டு வை. விளக்கு அங்கேயும் வைக்க போகிறாங்க, என்ன வழியும் கீழே வச்சு சொல்லலாம். ட்ரே வச்சு அதெல்லாம் வைங்க. ஆ படி மேலே வச்சுரு, படி மேலே வச்சுரு. அது மாதிரி இந்த தீபங்கள் போடுறதா நமக்கு என்ன சொல்றது, இறந்தவங்களுடைய ஆத்மா இறைவனுடைய ஆலயத்தில் மோட்சம் கிடைக்கும் நமக்கு, நமக்கு அந்த அருள் கிடைக்கும்னு சொல்லி தான் அந்த விளக்குகள் ஏற்றுறோம், தீபங்கள் ஏற்றுறோம். அது மகாலய அமாவாசை சிறப்பு. ஆடி அமாவாசை, தை அமாவாசைலாம் காளியம்மன் பிரத்தியங்கிரா தேவி அருணகாளிக்கு அந்த விசேஷமான நாட்கள். ஏன் அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து அதோடைய திதியை வந்து வாங்குவாங்க. இவங்க வந்து அந்த முன்னோடைய ஆசீர்வாதம் தருவாங்க அந்த அம்மா, சிவனும் அம்பிகையும். அதனால ஒரு ஆலயங்களுக்கு போங்க, விளக்கு போடுங்க. அது வேள்வி பூஜைகள் செய்து அந்த வேள்வியில் பொருளெல்லாம் போடுங்க. நெல் பொடி, அவல் பொடி, முடிஞ்சால் எள்ளு எள்ளு உருண்டைகள், பழங்கள் என்ன போட்டால் நம்ம வீட்டில் படாத கஷ்டங்கள்லாம் தீரும்னு சொல்லி தான் உட்கார வைக்கிறது. அந்த பூஜையில் உட்கார வைக்கிறது, கையாரத்தை உட்கார வைக்கிறது, அதை சிறந்த முறையில் பண்ணுறது. அதனால் வேண்டிக்கிங்க, பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனைகள் இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனைகள் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனைகள் இருக்கும். அப்போ அவங்களுடைய வினைகள் தீர்க்குன்னா அவங்கவுங்க தான் வந்து வேண்டணும். நமக்கு எப்படி பசிக்குதுன்னா சாப்பிட்றோம் இல்லையா?
பசிக்குது சாப்பிட்றோம், உண்டா இல்லையா? அப்போ நம்முடைய உடலில் பிரச்சனைகள் இருந்தால் மருத்துவர்கிட்ட போகிறோம், ஆஸ்பத்திரிக்கு போகிறோம். அதுபோல் ஒரு ஆலயத்தில் வந்து நமக்கு நல்லா இருக்கணும், உடைகள்லாம் நீங்கணும், எண்ணிக்கையெல்லாம் சித்தி ஆகணும்னா ஆலயத்தில் வந்து பூஜைகளை கலந்துக்கணும். அதனால் அம்பாவை வேண்டிக்கிங்க. பரிகார பூஜை யாராவது உட்காரவாங்கன்னு உட்காந்துருங்க. அங்கே போய் எழுதிட்டு சொல்ல விடு மாமன் மணியாக பேசுவாங்க.
தாத்தா உட்காருங்க. இங்க இங்க வாங்க, இங்க வாங்க, போங்க. அப்பா நீ வா கண்ணே. அந்த தாத்தா எழுதுங்க.
யாராவது பரிகார பூஜைகள் உட்காருந்துச்சுன்னா உட்காருங்க.
நைனா பரிகார பூஜைக்கு எழுதுங்க.
பூ கொடுத்து வந்து போடுங்க. இந்த பக்கம் போட்டுன்னா உங்க லேடிஸ் உட்காருவாங்க. இந்த பக்கம் ஒரு பையன் போட்டுருந்தாங்க இதான போட்டு இந்த மாதிரி பிரார்த்தனை வச்சுக்கோங்க. அம்மாவுடைய வந்து அருள் கிட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மகாலய அமாவாசை வந்து விசேஷமானது என்னன்னா, நமக்கு ஏவல், கண்டிஷ்டி, கண்ணோம்பல், இந்த போட்டி பொறாமை, மாதிர சக்தி எது இருந்தாலும் நிவர்த்தி ஆயிடும். அதுதான் இந்த மிளகா போடுறது. பரமிளகா யாகத்துக்கு போடுறோம். நமக்கு எய்வனை செய்வனை மாசத்துலாம் இருந்தால் பொழுதுக்கு நம்ம போய் போய் பாட்டு இருக்க முடியும், பழம் கொடுத்தே இருக்க முடியும். வருங்க என் வீட்டில் பத்து ரூபா கொடுத்து எடு எடுக்கிறதுக்கு வந்துட்டே தான் இருக்கும், எடுக்கிறதுக்கு வந்துட்டே தான் இருப்பான்.
கண்ணே வா கண்ணே,
நம்ம காலம் சொல்லுவோம், காட்டை விற்று காடு செலவு பண்ணணும் செயல் எடுக்கிறதுக்கு. அது மாதிரி குழப்பமே போடும். ஆனால் அம்மா இடத்துக்கு வந்தாலே நிவர்த்தி ஆகும். பிரத்யங்கா தேவியிடம் வந்து இங்கே வந்து வழிபட்டாலே இந்த மிளகாயை போட்டாலே நம்ம ஊரா காடாக அவ பார்த்துக்குவோம். நம்ம பார்க்க அவசியம் இல்லை. எந்த ஒரு கெட்ட சக்தி இருந்தாலும் ஓட்டிடுவாள். அது மாதிரி அம்மாவோட தீர்த்தங்கள் வாங்கி தெளிப்பது, அம்மாவோட கலச தேங்காய் வாங்கி போய் கட்டுறது, வாசல் வீட்டு மேலே கட்டுறது, இதெல்லாம் இருக்குன்னா தேங்காய்னாவே மகா மகாலட்சுமி, மட்டக்காயினாவே மகாலட்சுமி தான். அதை வீட்டு வாசலோடு கட்டினா என்ன ஆகும்? பூஜை வச்சு நம்ம வீட்டில் இருக்கிற தத்திரியங்கள் கெட்டது நீங்கும், தத்திரியம் போகும்.
இங்க வா,
அதுதான் நம்ம ஆலயத்துக்கு வர்றது. உடம்புல தீவினைகள் கெட்ட சக்தி இருந்தாலும் போயிடும்.
இங்க வா.
நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட சக்தியும் போயிடும். அதனால் அம்மாவுடைய ஆலயங்களுக்கு அது வேள்வி பண்ணுற கோயிலுக்கு போகலாம். எந்த கோயிலில் போனாலும் வேள்வி பண்ணணும்.
உட்காரு.
ஹோமம் வளர்க்குறாங்களா, ஹோமத்தில் பொருள் நெய்யோ, சமத்து குச்சிகள், அருகம்புல், பழங்கள் இதெல்லாம் வாங்கி போட்டால் நம்மளுக்கு புண்ணியம்.
கீழே உட்காரு.
நெய் இதெல்லாம் வாங்கி தரணும். வாங்கி கொடுத்தா நமக்கு இதற்குடைய சாபங்கள் தோஷங்கள் கெட்டதெல்லாம் நமக்கு நிவர்த்தி ஆகும். சரிங்களா? அதனால் வேண்டிக்கிங்க. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் வாழ்க, கோகழியில் ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமாகின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க.
நேரா உட்காரு, நேரம் உட்காரு, நேரா உட்காரு.
ஓம் பரமேஸ்வரா போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி போற்றி.
வந்தனை செய் மனமே, மலரடி வாழ்த்தி வணங்கு மனமே. வந்தனை சண்முகனை கடம்பனை உனை உனை மைந்தனை திருமகள் மருகனை முருகனை வந்தனை செய் மனமே. மலை போல் துன்பமும் பனி போல் நீங்கிடும் மால் போல் முருகன் மன வைத்தால் அலைவாய் அழகன் அன்பர்க்கு அன்பன் அவனே என் துயர் நீக்கிடும் நண்பன். சிலையாய் பழனியில் நிலையாய் நிற்பான் செந்தமிழாய் எந்தன் நாவினில் இனிப்பான். கலையாய் எனது கருத்தை கவர்வான் கண்ணுள் மணி போல் என்னுள் மிளிர்வான். வந்தனை செய் மனமே மனமே வந்தனை செய் மனமே. என்ன துதி செய்தாலும் உனக்கோ தயவு இல்லை, என்னை நீ மறந்தாலும் உன்னை நான் விடுவதில்லை. உன்னருள் பெற வேண்டி உன் பதம் நாடி வந்தேன், உன் மலை ஏறி வந்தேன். சீனிவாசா, வெங்கட்ரமணா, கோவிந்தா, மாதவா, கேசவா, ரங்கா ரங்கா. என்ன துதி செய்தாலும் உனக்கோ தயவு இல்லை, என்னை நீ மறந்தாலும் உன்னை நான் விடுவதில்லை. பல்லாண்டு காலம் அப்பா உன் தளத்தினில் வாழ வேண்டும், தொல்லையும் துன்பமும் தொலைவினில் ஓட வேண்டும். பல்லாண்டு காலம் அப்பா உன் தளத்தினில் வாழ வேண்டும், தொல்லையும் துன்பமும் தொலைவினில் ஓட வேண்டும். மாதவா கேசவா ரங்கா பாண்டுரங்கா. சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே துர்க்கை ஸ்ரீ திருப்பால். பெண்ணவளின் கண்ணழகை பேசிட முடியாது, இந்த பேரலை கீடாக இரண்டும் கிடையாது. மின்னல் போல் மேனி அன்ன சிவகாமி, மின்னல் போல் மேனி அன்ன சிவகாமி. எண்ணமெல்லாம் நிறைவாய் இன்பமெல்லாம் தருவாய். பின்னாடை போட்டு பிச்சை பூ சூடிடுவாள், இந்த பித்தனுக்கு இணையாக நர்த்தனமும் ஆடிடுவாள், அம்மா ஆடிடுவாள், அம்மா ஆடிடுவாள். ஓம் சம்போ மகாதேவா சர்வேஸ்வரா போற்றி, எந்நாட்டுக்கு விரைவா போற்றி, பாமர் ஆனாய் போற்றி, கைலமலையானே போற்றி போற்றி.
விநாயகரை வேண்டிக்கோ. பூ மடக்கு வை, கவரை மடக்கி வை, கவரை மடக்கு, கவர் மடக்கு. நம்ம வந்து முதல் வேண்டுறது வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல் வேண்டுறோம். என்ன காரணத்துக்காக முதல் வேண்டுறோம்னு நிறைய பேர் தெரியாது. இதோ வரோம், பூஜை பண்ண சொல்கிறாங்க, பூஜை பண்ணுறாங்க, பூஜை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
உட்காருங்க உட்காருங்க
ரொம்ப உட்காந்துக்குவேன், முதல் உட்காந்துக்க உட்காந்துக்க பூஜை பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருப்போம். அது மாதிரி எதுக்காக சொல்கிறேன்னா, அம்மாவோட உத்தரவாதத்தில் உட்காந்துக்க தம்பி.
இந்த உட்காருங்கம்மா.
அந்த பூஜை வந்து உத்தரவாதம் வந்து எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய பிரச்சனை என்னவோ அதை முதல்ல தீர்க்கணும். நம்ம என்ன காரணத்துக்காக வந்து பூஜை பண்ணால் சொல்ல தெரியாது. மனம் மன மனசில் நினச்சிருங்க, எனக்கு இந்த கஷ்டம் தீரணும். நீ சொல்லணுன்னே தேவையில்லை, அம்பாளுக்கு தெரியும்.
போட்டோலாம் எடுக்கும்.
நீ சொல்லணுன்னே தேவையில்லை, அம்பாளுக்கு தெரியும். அதனால் முதல்ல பிரார்த்தனை வச்சுருங்க, கும்பிட்டுங்க. முதல் விநாயகர் வழிபடுங்க, கட் பண்ணுங்க. நான் அப்படியே அங்கே அந்த கவர் பண்ணுங்க.
அங்கேருந்து பாருங்க.
மாவடி தான் கவர் பண்ணுங்க. பையன் பத்து நிமிஷம் போட்டு கட் பண்ணிடு.
மாவடிக்கிறது அங்கே போ, மாவடிக்கிறது.